என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவர் அவர் கேட்டார், அவரோட பசங்களுக்கும் பசங்க 4 பேர்த்துக்கும் ஃபேமிலிக்கு பார்த்தாரு. அவர் கேட்டார் கரெக்டாக, மேடம் எந்த கிரக நிலையில் என் பசங்க வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க? அது ஜோதிடமே அவர் அப்படி தான் கேட்டார். எப்போ நல்லாயிருக்கும், என்ன நல்லாயிருக்கும், வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. எந்த கிரக நேரத்தில் என் பசங்க நல்லா இருப்பாங்க, எந்த நேரம் அவங்களுக்கு சிறப்பு இல்லாமல் இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த நேரத்தில் நாங்கள் பத்திரமா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜாதகமே அப்படி கேட்டார். அவ்வளோ சிறப்பாக சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஜாதகத்தில் எதுவுமே தெரிஞ்சுக்காம ஜோதிடர்கள் என்ன சொன்னாலும் செய்யறதுன்னு சொல்லியும் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மாற்றிக்கணும், ஓகேங்களா? யார் எந்த நேரமாக இருந்தாலும் ஜோதிடர்கள் கிட்ட போனீங்க அப்படின்னா முதல்ல எனக்கு எந்த கிரகம் சிறப்பாக இருக்குது, எந்த கிரகம் சரியில்லாமல் இருக்குது, அந்த சிறப்பான கிரகத்தோட நேரம் எப்போ வருது, அந்த சரியில்லாத கிரகத்தோட நேரம் எப்போ வருது அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமோ தவிர இந்த கல் போடுறது, தகர இந்த தகுடு வைக்கிறது, பரிகாரங்கள் பண்ணுறதெல்லாம் தேவையே இல்லாதது. அது உங்களை பெரிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணாது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு எந்த வித பரிகாரங்களும் செய்யவே செய்யாதீங்க. பரிகாரம் எந்த மாற்றத்தையும் கொடுக்கவே கொடுக்காது.